என்ன பொண்டாட்டி இவ்வளோ சீக்கிரமா ஈவினிங் வந்துருச்சு?
ம் ம் என்ன வீட்டில் இருக்கவங்கள ஆளை காணோம், எங்கே போனாங்க?
ஏ பொண்டாட்டி,
என்னடா?
வீட்டில் தான் யாரும் இல்லைல்ல, நம்ம போயிட்டு நாளைக்கு வருவோமா?
ஏய், நீ என்கிட்ட அடி தான் வாங்க போகிற. ஓவரா வாய் பேசிகிட்டு இருக்க, அமைதியா இரு.
நீயே பாரு, வீட்டில் யாரும் இல்லடி. ஆ போயிட்டு நம்ம நாளைக்கு வருவோம். எனக்கு ஒர்க்கு கொஞ்சம் பாக்கி இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுவோம் வா.
அடங்க மாட்டேன்
ஆ
பைத்தியக்காரா, ஏதாவது பேசின பிச்சிருவேன்.
சரி சரி, எதுவும் பேசல. ஏ பொண்டாட்டி. ம்.
நீ அடி தானே வாங்க போகிற?
சரி சரி, கோவப்படாத.
மூஞ்ச பாரு, இவங்கெல்லாம் எங்கே போனாங்க?
அம்மா தாயே, வீட்டில் யாரும் இல்லைங்களா?
என்னடா பைத்தியம், லூசு, பிச்சைக்காரன் மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்க.
சும்மா ஃபன்னு பொண்டாட்டி.
பைத்தியம் பைத்தியம்.
என்ன கண்ணா சத்தம்லாம் பலமா இருக்கு? அதுவா சும்மா ஃபன்னு ப்ரோ. ஆமா எல்லாரும் எங்க போனீங்க? ஆளைய காணும். உள்ளதான் உட்காந்துட்டு இருக்கோம். கனி கூடயும் இனியா கூடயும் விளையாண்டுட்டு இருந்தேன் நான். ஹரிதாக்கு ஃபங்க்ஷன் பண்ணோம்ல, அதை பத்தி பேசிட்டு இருந்தோம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து.
எல்லாரும் எங்கடா?
உள்ளே உட்காந்துருக்காங்க குட்டிமா. ஆமா காலையில கால் பண்ணா ஏன்டா எடுக்கல? அது வேற ஒன்றும் இல்லை ப்ரோ, எங்கள் எம்டி மேடம் ஃபோன் கால்ஸ்லாம் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டாங்க. இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கில் இருக்கும்போது ஃபோன் கால்ஸ்லாம் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் எம்டி மேடம் ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டாங்க ப்ரோ. எங்கள் எம்டி மேடம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ப்ரோ, அதான் ஃபோன் கால்ஸ்லாம் அட்டன் பண்ணல.
ம்
என்ன பொண்டாட்டி, நான் சொன்னது சரிதானே?
போடா பைத்தியம். சரிடா அண்ணா, நான் உள்ளே போகிறேன்.
ம் சரி குட்டிமா. என்ன ப்ரோ அப்படி பார்க்குறீங்க? நிஜமாதான் ப்ரோ, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். டேய் டேய் போதும்டா. ஆமா எதுக்கு கால் பண்ணீங்க? உன் மகனை ஐஸ்கிரீம் பார்லருக்கு கூட்டிட்டு போனா அங்கே போய் எல்லா ஃப்ளேவரும் வாங்கிட்டான். ஆ எனக்கு பயமாயிருச்சு, நீ ஐஸ்கிரீம் கொடுத்துருக்கியோ கொடுக்கலையோன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோனில் கேட்டுக்கலான்னு ஃபோன் பண்ணேன். ஆனால் சார் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால ஃபோன் அட்டன் பண்ணல நீங்கள். ஆமாம் ப்ரோ, ரொம்ப ஒர்க்கு.
டேய் டேய் போதும். சரி சரி சொல்லுங்க. அப்புறம் உன்கிட்ட நான் பேசுகிற மாதிரி பேசினேன். நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டா டாக்டர் ஊசி போட்டுருவாங்கன்னு சொன்னோடனே உன் மகன் ஐயோ எனக்கு இந்த ஐஸ்கிரீம்லாம் வேணாம், ஒரே ஒரு ஐஸ்கிரீம் போதும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டான். செம்ம ஐடியா ப்ரோ, செம்ம ஐடியா பண்ணி அவனை சமாளிச்சிட்டிங்க. ஆமாம் சார் என்ன பண்ணுறாரு? உள்ள இனியா கூட விளையாண்டுட்டு இருக்கான், வா போலாம். ம்
டாடி.
கனிமா அமைதியா இருந்தீங்களா? யாரையும் டிஸ்டர்ப் பண்ணலாமா?
நோ டாடி, நான் வாட்டுக்கு இனி அண்ணா கூட ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தேன். அம்மாச்சி, சின்னம்மாச்சி, அகிலா அத்தை, மனு மாமா, தாத்தா எல்லாரும் என் கூட ஜாலியா விளையாண்டாங்க. என் தங்க பிள்ளைமா, சமத்து பிள்ளை. டாடி, மனு மாமா எனக்கு சூப்பரான ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க, எம்மியா இருந்துச்சு.
என்னது ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா? ஐஸ்கிரீம் சாப்பிட்டா டாக்டர் ஊசி போடுவாங்கல்ல?
டாடி, நான் ஒண்ணே ஒண்ணு தான் சாப்பிட்டேன். நீங்க வேணா மனு மாமா கிட்ட கேட்டு பாருங்க. நான் ஒண்ணே ஒண்ணு தான் டாடி சாப்பிட்டேன்.
சரி சரி அழுதுறாத. ஒன்னே ஒன்னா சாப்பிட்டுக்கலாம், நிறையா தான் சாப்பிடக்கூடாது. சரியா கனிமா?
ம், ஓகே டாடி.
சரி மாப்பிள்ள நின்றுட்டே இருக்கீங்களே, வாங்க உட்காருங்க.
ஆமாம் மாப்பிள்ள, இங்கே வந்து உட்காருங்க.
ம் சரிங்க ஆண்டி.
நானும் கனியும் அந்த பக்கம் உட்காந்துக்கிறோம். சரி நிவ்யா, என்ன பிளானிங்? என்ன நீ, நீங்கள் தான் பெரியவங்க, நீங்களா பார்த்து முடிவு பண்ணுங்க.
என்ன குட்டிமா, நீ தான் ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொன்ன, இப்போ நீங்களா பார்த்து முடிவு பண்ணுங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஆமாடா நிவ்யா, நீ தானே சொன்ன. ஃபங்க்ஷன் வைக்க நான் தான் சொன்னேன். ஆனால் என்னைக்கு வைக்கணும் எப்படி வைக்கணும்னு எனக்கு எப்படி தெரியும்? ஆனால் நல்லா கிராண்டாக பண்ணணும், எனக்கு அதான் முக்கியம். என் செல்ல தங்கச்சி அன்னைக்கு ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கணும், ஹீரோயின் மாதிரி இருக்கணும். என்ன சித்தி, சரிதானே? <laughs> நீ சொன்னால் சரிதாம்மா. ஆனால் நீ சொல்கிற மாதிரி கிராண்டாக பண்ணணும்னா நிறைய காசு செலவாகும் நிவ்யா. அதெல்லாம் பார்த்துக்கலாம் சித்தி.
ஆமாம் ஆண்டி, சீர் செய்ய என்ன பொருள் வாங்கணும்?
நான் அதை ஒரு லிஸ்ட்டை எழுதி கொடுத்துறேன் மாப்பிள்ள, நீங்கள் அதை வாங்கிட்டு வந்துடுங்க. அம்மா, என்னென்ன எழுதணுமோ அதை ப்ராப்பராக எழுதிருங்க. உங்கள் மாப்பிள்ளைக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு எதையும் எழுதாமல் விட்டுறாதீங்க.
ஆமாம் ஆண்டி, நிவ்யா சொல்கிறதும் சரி. என்ன எழுதுறமோ அதை கரெக்டாக எழுதிருங்க. நகை போடுறதை மட்டும் நான் பார்த்துக்கிறேன்.
மாப்பிள்ள, நகையெல்லாம் எதுக்கு? ஒரு சேலை மட்டும் எடுத்து வைங்க போதும்.
ஐயோ ஆண்டி, நீங்கள் சும்மா இருங்க. எங்கள் ஹரிதா குட்டிக்கு செய்கிறோம். நீங்கள் திங்ஸ் என்னென்ன வாங்கணும் மட்டும் எழுதுங்க, அது போதும். நான் நகையை பார்த்துக்கிறேன்.
ஆமாம் சித்தி, ஹரிதா குட்டிக்கு நகை போடலைன்னா எப்படி? சாரியும் எடுத்துருவோம், நகையும் எடுத்துருவோம். டே அண்ணா, நீ அண்ணன் முறைக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிரு.
சரிடா குட்டிமா, ஹரிதா குட்டி ஃபங்க்ஷனை ஒரு கலக்கு கலக்கிடுவோம். நேற்று நானும் மனோவும் போய் மண்டபத்தை பார்த்தோம். கொஞ்சம் கிராண்டாக தான் இருக்குடா. அதையே புக் பண்ணிடலாமா?
புக் பண்ணிருங்கப்பா. முகூர்த்த நாளாக வேற இருக்குது, அப்புறம் வேறு யாராச்சும் புக் பண்ணிட போகிறாங்க.
ஆமாடா, முகூர்த்த நாள் வேற வருது, யாராச்சும் புக் பண்ணிடுவாங்க. ஏங்க அவ சொல்கிறதா சரி, சீக்கிரமாக புக் பண்ணிடுங்க.
ம் சரி சரி, ஃபங்க்ஷன் என்னைக்குன்னு சொல்லுங்க, அன்னைக்கு லீவ் கேட்கணும் ஆஃபீஸில்.
சரி மாப்பிள்ள, ஒரு நல்ல நாளாக பார்த்துட்டு சொல்கிறேன்.
ம் சரிங்க ஆண்டி.
நிவ்யா, உன் பையன் சமத்து பையனாக இருந்தாண்டி, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல தெரியுமா?
அது என் பிள்ளை தங்க பிள்ளையே. அதுவும் இல்லாமல் இனியா கூட சேர்ந்தா எல்லாரும் தங்க பிள்ளையா மாறிடுவாங்களே. என்னடா இனியாம்மா, அத்தை சொல்கிறது சரிதானே?
ஆமாத்த, நானும் குட் பாய், கனியும் குட் பாய். இல்லம்மா, நான் மட்டும் தான் குட் பாய்.
<laughs> ஆரம்பிச்சிட்டான்டா.
கனிமா அப்படி சொல்லக்கூடாது. நீங்களும் குட் பாய், இனி அண்ணனும் குட் பாய்.
ம் சரிம்மா, இனிமே அப்படி சொல்ல மாட்டேன்.
ம், இதுதான் என் செல்ல பிள்ளைக்கு அழகு.
ரொம்பயும் பிள்ளைய மிரட்டாத.
நான் எங்கடா மிரட்டினேன்? நான் சாஃப்டாக தானே சொன்னேன்.
மனமாமா, எங்க அம்மா திட்டாதீங்க, எங்க அம்மா பாவம்.
<laughs> இது தேவையாடான உனக்கு?
ம் என்ன சரவணா, எங்க கிளம்பிட்ட?
ஒரு வாரம் ட்ரைனிங்டா சென்னையில், அதான் கிளம்பிட்டேன். சரி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன மச்சான், ஹரிதாக்கு ஃபங்க்ஷன் பண்ண போறாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு போற?
ஆமா சரவணா, ஹரிதாக்கு ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம், நீ வாட்டி கிளம்பிட்ட.
ஆன்ட்டி, ஃபங்க்ஷன் என்னைக்குன்னு சொல்லுங்கள், நான் அன்னைக்கு வந்துடுறேன்.
ரொம்ப இம்பார்ட்டண்டான ட்ரைனிங்காடா?
ஆமாம் மச்சான், அட்வான்ஸ் மெத்தட் வந்திருக்கான், அதனால தான் எல்லாரையும் கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதனால தான் தவிர்க்க முடியலடா. ஃபங்க்ஷன் என்னைக்குன்னு சொல்லுங்கள், நான் டக்குன்னு வந்துடுறேன். சரியா?
ம் சரி சரி, ரொம்ப முக்கியமான ட்ரைனிங்னா நீ வர வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
என்னடாண்ணா அடிக்கடி ட்ரைனிங் ட்ரைனிங் சொல்லிட்டு சென்னை கிளம்பிடுற?
<laughs>
நான் என்னடா பாப்பா பண்ணுறது, ட்ரைனிங் போட்டால் போய் தானே ஆகணும்.
பாரு அகிலா, இப்படி தான் எங்கள் ரெண்டு பேரும் விட்டுட்டு விட்டுட்டு கிளம்பிடுறோம். அண்ணி, உனக்கு உன் புருஷனை கைக்குள்ளே வச்சுக்க தெரியல. எனக்கு என்ன போ, சென்னையில் எங்கள் அண்ணன் இன்னொரு ஃபேமிலி வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கான்.
ஏ பாப்பா, நீ எனக்கு தங்கச்சி தானே, வில்லி ஒன்றும் கிடையாது.
சரவண மாமா, இந்த வேலையெல்லாம் நடக்குதா?
ஆமாம் நிவ்யா, அதுக்கு தான் எங்கள் அண்ணன் சென்னை சென்னைன்னு போயிடுறான்.
ஏ பாப்பா ப்ளீஸ் பாப்பா, பின்னாடி நிக்கிறா பாரு ஒருத்தி, அவ செம்ம காண்டாயிருவா, பேசாம இரு.
அவ காண்டாகணும் தானே சொல்கிற? ஏய் அகிலா, என் புருஷனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்படி சொல்லி என் my dear பொண்டாட்டி.
என் புருஷனுக்கு என்னை தவிர வேற எவளையும் பிடிக்காது. ஏய் இல்லை மைத்திலி, அவன் பொய் சொல்லிட்டு தெரியறான். என் அண்ணனை பற்றி எனக்கு தெரியாதா?
சென்னையில் அவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கான். அதுக்கு தான் அடிக்கடி சென்னைக்கு போயிட்டுருக்கான்.
ஹே பாப்பா, நீ என்ன பிட்டு போட்டாலும் நடக்காது. என் பொண்டாட்டிக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும்.
ஆமாம், என் புருஷன் தங்கமானவன். என்னை தவிர வேற எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டான். உனக்கு என்ன தெரியும் என் புருஷனை பற்றி? ஹலோ மைத்திரி, நீ நேற்று வந்தவ. அவன் என்னோட கூட பிறந்த அண்ணன். அவனை பற்றி எனக்கு தெரியாதா? அதெல்லாம் உண்மைதான். ஆனால் என் புருஷன் எனக்கு துரோகம் பண்ண மாட்டான்.
ஆமாம் அண்ணி, சரவண மாமா ரொம்ப தங்கமானவர். அவர்லாம் மைத்திலிக்கு துரோகம் பண்ண மாட்டார்.
ஆமா, என் மச்சான் ரொம்ப தங்கமானவன்.
ஏ அகிலாமா, ஏமா மைத்திரி வெறுப்பேற்றிட்டு இருக்க? <laughs> சும்மாதான் ஆண்டி. நீ என்னை என்ன வெறுப்பேற்றணும்னு நினச்சாலும் நான் வெறுப்பாக மாட்டேம்மா. ச்சே, நான் சொன்னதை கேட்டு கோவப்பட்டு எங்கள் அண்ணன் கூட சண்டை போடுவேன்னு பார்த்தேன். பார்க்க கண்பொல்லா காட்சியாக இருக்கும்னு நினச்சேன். நடக்காம போயிடுச்சே.
அப்போ அண்ணி நான் வேணும்னா?
ஐயோ அம்மாடி, ஒன்றும் வேண்டாமா.
நீங்கள் எங்கள் அக்காவை வெறுப்பேற்றி விளையாடுவீங்க, நான் உங்களை வெறுப்பேற்றக்கூடாதா?
<laughs> சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ம் சரி மச்சான், பார்த்து போயிட்டு வா.
சரி மாமா, பார்த்து போயிட்டு வாங்க. போயிட்டு உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் கால் பண்ணுங்க.
ம் சரிடா.
ஐயோ அப்பாப்பா, தாங்க முடியல. போகிறது ஒரு வாரம், என்னமோ ஒரு வருஷம் பிரிஞ்சிருக்க மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப தான் பண்ணுறீங்க. <laughs> அவ கிடக்குறா. சரி மாமா, நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு டைம் ஆச்சுல.
ம் சரிடா.
கனினா விளையாடுவோமா? ம் வா பிரியா பாப்பா.
சரி, நான் போயிட்டு வரேன். ம் சரிப்பா சரவணா.
என்ன அண்ணி, உங்கள் பிட்டு எதுவும் எங்கள் அக்கா கிட்ட பழிக்கல போல? உங்கள் பிட் என்னைக்கும் பழிக்காது. ஏன்னா எங்கள் அக்கா மாமா லவ் அவ்வளோ ஸ்ட்ராங்.
ஆ சரி, ஏதாவது கொளுத்தி போட்டு சண்டை உண்டாக்கலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே.
சரவண மைதிலி காதல்னா லேசாக நினச்சிட்டிங்களா நீங்கள்? அவங்க காதல் எப்பயும் ரொம்ப ஸ்ட்ராங். யாராலையும் அவங்கள பிரிக்க முடியாது. என்னக்கா நான் சொல்கிறது சரிதானே?
ஆமாம் நிவ்யா, அது சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஹலோ, சப்போர்ட் பண்ண ஆள் வந்துருச்சுன்னு ஓவராக ஆடாதீங்க. என்ன அப்படி தான் ஆடுவோம், என்ன பண்ணுவீங்க?
வா புஷ்பா.
ஆண்டி வாங்க ஆண்டி.
உங்கள் கூட உறவாடலாம் நான் வரல, என் மகனை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. என் மகனை என்கிட்டேருந்து ஒரேடியாக பிரிச்சுட்டு நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா? என்ன புஷ்பா பேசுகிற? ஆமாம், என் மகனை பார்க்க கூட முடியாத நிலமையில நான் இருக்கேன். நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க.
ஏமா இப்படி தேவையில்லாம பேசுறீங்க?
டேய், நீ எதுவும் பேசாதடா. உன்னை பார்க்கணுங்கிற ஏக்கம் எனக்கு இருக்கு, ஆனால் உனக்கு இல்லைல்ல. இந்த அம்மா வேணான்னு ஒரேடியாக முடிவு பண்ணிட்டல நீ. அந்த அளவுக்கு உன் பொண்டாட்டியும் உன் பொண்டாட்டி குடும்பமும் முக்கியமாக போயிட்டாங்க.
புஷ்பா, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை புஷ்பா. போதும் நிறுத்துங்க. உங்கள் அட்வைஸ்லாம் எனக்கு தேவையில்லை. உங்கள் மகக்கிட்ட இருந்து என் மகனுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க. ஆன்ட்டி, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு இப்போ டைவர்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க நீங்கள்? இதோ பாரு அகிலா, பெரியவங்க பேசும்போது இடையில பேசாத, உனக்கு எதுவும் தெரியாது.
என்ன புஷ்பா இதெல்லாம்? கொஞ்சமாவது என்ன பேசுறங்கிறத யோசிச்சு பேசு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு இப்போ டைவர்ஸ் கேட்டுட்டு இருக்க நீ?
உங்கள் பொண்ணு நோயாளி, நோயாளியை கட்டிக்கிட்டு என் மகன் கடைசி வரைக்கும் கஷ்டப்படணுமா? என்ன தைரியம் இருந்தால் என்னையும் நீங்கள் அடிச்சிருப்பீங்க. என் மகளை நோயாளின்னு சொன்னால் அப்புறம் நான் பேசாமல் கேட்டுட்டு நிற்பேன் நினச்சியா? உன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிகிட்டு இருக்க. அந்த பிள்ளையை இப்போ தான் கோமா ஸ்டேஜ்லேருந்து குணமாகி எல்லாரையும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அவன் முன்னாடி இப்படி பேசிகிட்டு இருக்க நீ? நோயாளியா நோயாளின்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்லுவாங்க? ஏய் புஷ்பா, இதுக்கு மேலே என் பிள்ளைய பற்றி ஏதாவது சொன்ன அப்புறம் அவ்வளோதான். உங்கள் பிள்ளைய நோயாளின்னு சொல்கிறதுக்கே உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது. என் பிள்ளை நோயாளி கூட வாழ்ந்துட்டு இருக்கான், அப்போ எனக்கு எவ்வளோ கோவம் வரும்?
ஏய் பொண்டாட்டி, என்னம்மா உங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புத்தியே வராதம்மா? ஏம்மா இப்படி வந்து வந்து அந்த பிள்ளைய காயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க?
டேய், ஒழுங்கா வீட்டுக்கு வந்துரு. அவளை இங்கே விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துரு. நம்ம பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா கூட சந்தோஷமாக இருக்கிற வழியை பாரு. அவளுக்கு எந்த நேரத்தில் என்ன வேணாலும் ஆகும். அதனால் அவளுக்கு கடைசி வரைக்கும் நீ பணிவிட பார்க்க வேண்டிய வேலை தான் வரும் கண்ணா. சொல்கிறத கேளு. பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா கூட சந்தோஷமாயிரு. எனக்கு நீயும் நம்ம பேரனும் வேணும். அந்த நோயாளியை அவள் வீட்லேயே விட்டுட்டு வந்துரு.
அம்மா, திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்கீங்க. வேண்டாம், அம்மான்னு பாக்குறேன்.
இல்லைன்னா என்னடா பண்ணுவ?
அப்பா.